ஒருவேளை கண்ணு அவன் விடுமடியான பாரமாக பட்டல் பட்டு நான் மரணம் அடைவேனோ? ஐயோ, திரும்பி வருவாரோ தெரியாதே. என் பெண்ணே பொன்னூமி. கண்ணே, நான் மரணம் அடைவேனோ? திரும்பி வருவானோ தெரியாது. என் பெண்ணே பொன்னூமி. நான் விடுபடியான பாலத்தானே என் தம்பி மாத்தர் வடிவானோ அல்லது அவன் விடுபடியான பானம் என் மார்பை துளைத்து கண்ணே எம்மா இவ்வளவு நேரம் கெஞ்சிறன எம்மா உன் மனசு என்ன கண்ணா? ஒரு வார்த்தை வாருங்கள் ஐயா, வந்து அமருங்கள் ஐயா, பதிலை கூறுங்கள் ஐயா. ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? பாவி தாலி கட்டிய புருஷனா எப்படி தவிக்கிறேன்? அந்த குருச்சந்த பூமியிலே கண்ணு என் தம்பி பத்தனோடு சண்டை நடத்தினே நான் சிரமத்து விழுந்தாரே. என் அருகில் வருவாயோ என் பெண்ணே பொன்னூரி. என் பெண்ணே பொன்னூரி. கண்டே பொன்னுரிமை அந்த குருச்சந்த பூமியிலே சண்டை நிறத்திலே நான் மடிந்து விடுவேனே. ஆனால் யாராவது பெண்கள் ஓடி வந்து அம்மா பொன்னுரி நாயகம் உன்னை மாலையிட்ட கணவன் அங்கு தேசாதிபன் இறந்து விட்டான் அப்படி என்று ஒன்பா சொல்லு நேரத்திலே அந்த வார்த்தையை கேட்டு கண்டே ஐயையோ நம்மை தொட்டு தாலி கட்டிய புருஷன் இறந்து விட்டானே அப்படி என்று ஓடி வருவாயோ. ஒருவேளை கண்ணே ஒரு இரு குலத்தான் தானே, ஒரு தேரோட்டி பெற்ற பிள்ளை தானே, அவருக்கு நமக்கு என்ன அப்படி என்று வாரால விட்டு விடுவாயோ. அதனாலே கண்ணு இந்த கடைசி நேரத்திலே அது திரையில் மனவீடே போராடி பொன்னுருவி கண்ணே பொன்னுருவி கண்ணே, இந்த கடைசி நேரத்துல அம்மா வெற்றியோடு போய் வாருங்கள் அதான்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லி அம்மா, அந்த ஒரு வார்த்தை என் காதுல கேட்டுட்டு நான் போயிடுவேன். ஒரே ஒரு வார்த்தை.
சுந்தரம்
அம்மா ராணி அம்மா. என்னடி
சுந்தரம்,
அம்மா
அம்மா நேரமா அவங்க எதையோ சொல்றாங்க.
சொல்றாங்க? நானும் பாரு பாருன்ற நீங்க பார்க்க மாட்டேன்.
நான் எதிர்பார்த்த வார்த்தை என்ன ஒரு சொல்லல.
என்னங்க என்னம்மா?
பாசிதான் முடிருக்கும் பரிசுத்தமான நீரில் தேசுரு முகத்தை பார்த்தால் தெளிவாக தெரியுமோ?
ஆமா தெரியுமோ? தெரியாது. ஆமா
அதற்காக என் கருத்து என்ன தெரியுமா?
எப்படிம்மா
இவர் சொல்வது எப்படி இருக்குது, எனக்கு எப்படி சொல்ல வேண்டும், விளக்கமா சொல்லட்டா?
எருக்கு வேணும் சொல்றாதே.
ஆவின் பால் கலந்து வச்ச அதில் முகம் பார்ப்போம் என்றார். மேவிட குலத்தின் வன்மை விளங்கிட தெரியுமோ?
தரணி நாரதனானோ தரே
மாவியும் திறந்து வந்தார் வையகம் மூழ்கினாலோ வையகம் மூழ்கில் விலை அறியாமல் குலம் தெரியாமல் பேசுவேனோ? அம்மா,
அம்மா ராணி அம்மா,
இது நேரம் மாத்திரம் சொல்லக்கூடிய வார்த்தையெல்லாம் பாலிலே முகம் பார்க்கும் பாவனை போல் தெரியும்.
பாவனை போல தெரிகிறது.
பாலில் முகம் பார்க்க தெரியுமா?
தெரியாதுமா?
தெரியாது.
ஆமா கறந்த பாலை சுரங்க காய்ச்சணும்,
கறந்த பாலை சுருங்க காய்ச்சணும். காய்ச்சிய பாலிலே பிறையிட வேண்டும்.
பிறையிட்டு தயிர்
பிறையிட்டா தயிராகும். அந்த தயிரை மத்த கொண்டு கிடந்தால் மோராகும்.
மோர்
அதுல வெண்ணெய் கிடைக்கும்.
கிடைக்கும், எடுத்து உருக்கி மாறும்,
அந்த வெண்ணெய் எடுத்து அனலிலே காய்ச்சினால் நெய்யாக மாறும். அதை ஒரு பொற்கிணத்திலே பகர்ந்து அதிலே முகத்தை பார்த்தால் நிலக்கண்ணாடியில் பார்க்கும் பாவனை போல் தெரியும்.
ஊர்த்தி முக சௌந்தரியம் தெரியும்.
இதுவரைக்கும் அவர் சொன்னது பூரா பால்ல முகம் பார்க்கிற பாவனை போல் தெரியுது.
எப்படி இருக்கு தெரிகிறது?
எனக்கு நெய்யில முகம் பார்க்கிற மாதிரி இருந்தா நான் இருப்பேன், கேட்கறத குடுப்பேன்னு சொல்லு.
அப்படியா?
காதுல
கண்ணே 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 அது எத்தன் குலத்தின் நண்பே கண்ணே எதுக்கு உனக்கு என் பெண்ணே பொன்னுருவி கண்ணே எத்தன் குலத்தின் நண்பே கண்ணே எதுக்கு உனக்கு என் பெண்ணே பொன்னுருவி என் பெண்ணே பொன்னுருவி கண்ணே பொன்னுருவி பெண்ணே பொன்னுருவி என்னை பெற்ற தந்தையா, என்னை பெற்ற தாயா, எம்மா என்னை பெற்ற தாயடி எங்க அம்மா இருக்கு? அம்மா தாலி கட்டிய பொண்டாட்டி நம்பாத ஒரு பாவியா என்னை பெற்று என்னை உயிரா விட்டுட்டு போய் எந்தெந்த நிலைமைக்கு ஆக்கினே அம்மா. கன்னியா பொன்னுருவி என்னை பெற்ற தாயார் என்றால் இந்த பூமியிலே நடமாடும்படியான புண்ணிய ராஜாக்களாய் இருக்கும்படியான அந்த பாண்டவரை பெற்ற அந்த குந்தி வனத்திலே நான் புத்தி பிறந்த வந்து என் பெண்ணே பொன்னுருவி அந்த குந்தி வனத்திலே நான் புத்தி பிறந்த வந்து என் பெண்ணே பொன்னுருவி என் பெண்ணே பொன்னுருவி கண்ணே பொன்னுருவி இந்த பூமியிலே நடமாடும்படியான புண்ணிய ராஜாக்களாயிருக்க.
படியான அந்த பாண்டவரை பெற்ற புண்ணிய தாயாருக்குபடியான அந்த குந்தி வயத்திலே இந்த பாவி முந்தி முதல் பிறந்தவன் தல எந்த வயல் எந்த கண்ணு கண்ணியால் குந்தாதேவி கவனித்தால் மருதி தன்னை வண்ணமா கதிரோர் வந்தே என் தாயை வளப்பமா சேர்ந்த பின்னால் மன்னவன் உதிக்க பாரில் என்னை பெற்ற மாதாவும் பங்கப்பட்டு அவள் என்னையும் பேரை வைத்து அவள் எகிட விட்டாளாற்றில். ஓர் ஆசிரத்தில் கண்டு கோபத்திலே மிகந்திருக்கும்படியான தூர்வாசராகப்பட்டவரோ என் பாட்டனாய் இருக்கும்படியான சூரசேனனை பார்க்க வருக. என் பாட்டன் சூரசேனனோ அந்த தூர்வாசருடைய பாதத்தை வணங்கி அவர் பாதத்தை வணங்க, ஐயா எதனால என்ன தேடி வந்து உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்க, அடே சூரசேனா, கொஞ்ச காலம் தபம் செய்ய போகிறேன், நான் செய்யும்படியான பூஜைக்காக மலரும் ஜலமும் கொண்டு வந்து கொடுக்க ஒரு ஆள் வேண்டும் என்று கேட்க பார்த்தான் என் பாட்டன் சூரசேனனோ அவர் வார்த்தையவர் இப்போமையானால் அதெல்லாம் நமக்கு சாபம் வருமே அப்படி என்று ஏதும் அறியாத இளமை பெண்ணாயிருக்கும்படியான அறியாத பெண்ணா இருக்கும்படியான என் தாய் குந்தியை கொண்டு வந்து அவருக்கு தொண்டி அவர் செய்ய வைக்க என் தாயார் குந்தியோ அந்த தூர்வாசரி கண்ணே குற்றம் குறைபாடு இல்லாது நல்ல முறையோடு தொண்டி அவர் செய்து வந்தார். சில காலம் சென்று அந்த தூர்வாசரோ அவர் தவத்தை முடித்து செல்லும் நேரத்திலே என் தாயினுடைய கரத்தை பற்றி அந்த கரத்தை பார்த்து, ஐயோ இந்த பெண்ணால் இவ்வளவு அருமையான பெண்ணா இருக்கின்றாளே, அறிவுள்ள பெண்ணா இருக்கின்றாளே, பிற்காலத்திலே நிலைமை இப்படி வந்து விட்டதே அப்படி என்று அடியே குந்தி, எத்தனையோ பெண்கள் எனக்கு தொண்டி அவர் செய்திருக்கிறார், உன்னை போல் பயபக்தியோடு யாரும் தொண்டி அவர் செய்ததல்ல, அதனால் அம்மா என் உள்ள மகிழ்ந்து உனக்கு அந்த மந்திரம் தருகிறேன், அந்த மந்திரத்தை பெற்று பிற்காலத்திலே நன்மையோடு வாழ்வாய் அப்படி என்று மந்திரத்தை கொடுத்து தூர்வாசரோ சென்று விட்டார். சில நாள் சென்று என் தாயார் குளித்து நீராடி விட்டு உயரே ஒப்பறைக்கு மேலே இந்த கூந்தலை உலாத்தி கிழக்கே பார்க்கும் நேரத்திலே கதிரோடா இருக்க முடியாத சூரியன் தென்பட்டான். என் தாயார் சிந்தித்து பார்த்தார். தூர்வாசர் கொடுத்த மந்திரம் அது மெய்யா பொய்யா என்று சோதிக்க வேண்டும் அப்படி என்று ஏதும் அறியாத தாயார் அந்த சூரியனுடைய மந்திரத்தை உச்சரித்தார். அந்த சண்டாள பாவி சூரியனோ அவன் ஆயிரங்களை அடக்கி என் தாயிடத்திலே ஓடி வந்து, அடியே குந்தி, உன் மந்திர பலமாகப்பட்டது கொண்டு வந்து விட்டது, என்னை கூடி கலக்க வேண்டும் அப்படி என்று உரைக்க என் தாயார் அவர் பாதத்தில் வணங்க, ஐயா நான் அறியாத தவறை செய்து விட்டேன், நான் அறியாத பெண்ணா இருக்கின்றேன், வேண்டாம் ஐயா அப்படி என்று பாதத்தில் விழுந்து கதறினால் அந்த சண்டாள பாவி சூரியனோ என் தாயை பூப்பறைய செய்து அவளை பெண்ணாக செய்து பருவத்தை பெண்ணாக ஆக்கி என் தாயை கூடி கலந்து விட்டான். அவன் கூடி கலந்த உடனே ரிஷி பிண்டமாகப்பட்டது. ராத்தங்காது அப்படி என்று சொல்வாரே, மூன்றே முக்கால் நாளைக்குள்ளே இந்த பாவி நான் பிறந்து விட்டேன். நான் பிறந்தவுடனே பார்த்தான் சூரியன், நான் வந்த வேலை முடிந்தது அப்படி என்று ஓடுவர் கத்தரித்தான். என் தாயார் ஓடி வந்து அவர் பாதத்தில் இருந்த ஐயா, இந்த இளமை காலத்திலே இந்த கன்னி பருவத்திலே ஒரு பிள்ளைக்கு தாயாகிவிட்டேன். என் நாட்டு மக்களுக்கும் என்னை பெற்ற தாய் தந்தைக்கும் தெரியும் இருக்குதானே ஐயா, நான் என்ன செய்வது அப்படி என்று கேட்க அந்த சண்டாள பாவி சூரியனோ, அடியே குந்தி, உன்னை முன்னருந்த நிலைமைக்காகி விட்டேன், இந்த பிள்ளை நீ ஏதாவது செய்யிட்டு போயிட்டான் அந்த பாவி. பெத்த அப்பனே என்ன வேண்டான்னுட்டு போட்டான். வேற யாரு? அவன் சென்றவுடனே ஐயோ, இந்த இளமை காலத்திலே ஒரு பிள்ளைக்கு தாயாகி விட்டோம், நாட்டு மக்களுக்கும் பெற்ற தாய் தந்தைக்கும் இந்த பிள்ளை தெரியுமையானால் தாய் தகப்பனுக்கு இழுக்கல்லவா அப்படி என்று என் தாயார் ஒரு பேழையை கொண்டு வந்து அவள் அறிந்திருக்கும்படியான நாகவிராணி பட்டிலே கொஞ்சம் பிடித்து அந்த பெட்டியிலே வைத்து அந்த பெட்டியிலே என்னை கழுத்தி அந்த சிந்து நதியிலே கொண்டு வந்து, அட சண்டாள பிள்ளையே, எத்தனையோ தாய் பிள்ளை இல்லாத இருக்கிறார், நீ யாரு வயிற்றுல யாரு பிறக்க கூடாதா, இந்த பாவி வயிற்றுல பிறந்த எங்கேயாவது போன்னுட்டு அனுப்பி விட்டுட்டான்.
அந்த பேதையாகப்பட்டது அந்த ஜலத்திலே தவழ்ந்து வரும் நேரத்திலே அந்த கெங்கை தாயார் பார்த்தார், இது சூரியனுடைய பிள்ளை, தூர்வாசர் மந்திரத்தால் வந்த பிள்ளை, இந்த பிள்ளைக்கு ஆபத்து வருமேயானால் அதெல்லாம் நமக்கு சாபம் வருமே அப்படி என்று அந்த கெங்கை தாயாகப்பட்டவரோ ஒரு பிள்ளையை தாய் எப்படி தாராட்டுவாரோ அதை போல தாராட்டி தாராட்டி கொண்டு வரும் நேரத்திலே அந்த நேரத்திலே கண்ணு அது பெட்டி வருவாரே. அந்த நேரத்திலே கண்ணு இந்த அத்திவாரதி இறைவனும் அந்த கந்தரியா குருட்டு மன்னனும் அவனுக்கு தேரோட்டியும் தானபானம் செய்ய வருக. பார்த்தா தேரோட்டி, ஐயா திரு ரத்ன பூபதியாரே, ஒரு பேழை மிதந்து வருகிறது அப்படி என்று உரைக்க பார்த்தான் கந்தரியா குருட்டு மன்னன். அடே தேரோட்டி, அந்த பேழை எனக்கு வேண்டும் அப்படி என்றான். அந்த பாவியாவது அந்த பெட்டிக்குள்ள இருக்கிற பொருள் எனக்கு சொந்தன்னு சொல்லியிருந்தான், நான் எனத்தோடு என போய் சேர்ந்திருப்பேன். அவனை என்ன கைவிட்டுட்டான். பார்த்தா தேரோட்டி அந்த பெட்டிக்குள்ள இருப்பது எனக்கு வேண்டும் என்று கேட்க பெட்டியை கரை சேர்க்க அந்த பெட்டியை திறந்து பார்க்கும் நேரத்திலே காலையிலே கதிரோடு உதித்து வருவானேயானால் எவ்வளவு ஒளி பிரகாசத்தை தருமோ அதை போல் இந்த பாவி தவழ்ந்து விளையாடி கொண்டிருந்தேன். பார்த்தான் தேரோட்டி அந்த கந்தரியா குருட்டு மன்னன் பாதத்தில் விழுந்து, ஐயா திருவிழா திருபூபதியாரே, நான் பிள்ளை இல்லாத பாவி, இந்த பிள்ளை என்பால் ஒப்படைப்பிறையானா இந்த பிள்ளையை வளர்த்து எனக்கு எள்ளில் இறைக்க எனக்கு ஈமல்கள் முடிக்க இந்த பிள்ளையை தாருவென்று கேட்க பார்த்தா திருவிழா திருபூபதியார் இந்த பிள்ளையை கொண்டு வளர்த்துக் கொள்ளடா என்று உரைக்க அந்த தேரோட்டியாகப்பட்டவன் என்னை கொண்டு வளர்த்து வரும் தருவாயிலே ஓ நாள் தினத்தில் அந்த திருநாட்டில் இருக்கும்படியான அரண்மனை கொண்டு போக நான் குழந்தையா தவறு நேரத்திலே அந்த திருநாட்டு பூபதியாரோ களத்திலே சாதத்தை வைத்து பிடி சாதத்தை அள்ளுவாரேயானால் மறு சாதமெல்லாம் அது புழுக்களாய் மாறிவிடும். நான் குழந்தையா இருக்கும் நேரத்திலே, தவழ்ந்து வரும் நேரத்திலே அந்த புழுக்களாய் இருக்கும்படியான அந்த புழுக்கள் மீது என் கரத்தை வைத்த உடனே அது சாதமாக தோற்றமளித்தது. இதை கேள்விப்பட்ட திருதார் பூபதியா, இவன் ஏதோ தெய்வீகம் புரிந்திய குழந்தை, இவன் களத்தை முழுவ நிற்கிறான்,
முன்ன போயினே
இவன் களத்தை முழுவ நிற்கிறான், இன்னும் ஒரு கொடி இவனுக்கு கண்ணன் என்று பேர் வையுங்கள், கண்ணன் என்று பேர் வையுங்கள். அப்படி என்று கண்ணே, என்னை பெற்ற தாய் குந்தி, என் தந்தை சூரியன் கண்ணே.
என்ன பண்ண தெரியா? போனா நச்சு தூக்கி பார்த்தா.
பிராணநாதா, உன் மதிமுகம் பாராமல் தான் என்னமா இருந்தியா பாவி, எவரும் ஒப்பிடலாம் இப்போ. ஏன் சாமி, சாமி, பொன்னுரு மாலையந்தே சாமி, பொன்னுரு மாலையந்தே பூபதி அரசே போதே இன்னமோ அடியா செய்த பிழை ஒரு திருவி சுவாமி. நான் எவ்வளவோ குற்றம் செஞ்சேங்க, நான் எவ்வளவோ குற்றம் செய்து விட்டேன், நான் எவ்வளவோ தப்பு செய்து விட்டேன் ஐயா.
நீனா
உங்கள் ரூம்ல அவனை தெரியாது, உங்கள் புகழ தெரியாது, உங்கள் பெருமை அறியாது. எப்படி எல்லாம் உன்னை பழுதுபட உரைத்திருப்பேன். எத்தனை முறை பழுதுபட உரைத்து பேர்பட்ட ஒரு புண்ணியவான் தெரியாத தவறு செய்து விட்டேன் சுவாமி. நான் செய்த தவறையெல்லாம் மன்னிச்சேன்னு சொல்லுங்க சுவாமி. அப்போதான் காலை விடுவேன். என்ன மன்னிச்சிருங்க சுவாமி. அதனால
சரியான சிமுத்திராடா அது. ஒன்றும் சரியா சிமுத்திரா ஒரு ஆள் வந்தானே ஒருத்தர் முன்னே மட்டும் அழுவு விட்டுட்டு.
ஏய், வாயை துறக்காதடா.
ஆ சரி விடு விடு.
இவர் யாரு தெரியுமாடா?
இது வேக கொள்ளியாரு.
செத்திராமில் அழகா சிங்காரத்தே போர் புரிய போர் புரிய ஐயா போர் புரிய போர் புரிய ஐயா போர் என் உத்தம பாதம் உத்தமரடா உத்தமரடா ஐயா உத்தம உத்தாரோ நான் ஒரு கோடி
ஒரு கோடி ஒரு கோடி.
நான் சரணோ நான் சரணோ சித்திமா.
அப்பா ஒரு குத்துனாலும் நான் வந்து மண்ணு தூக்கிட்டு வந்து உட்காந்துட்டேன்.
நான் நான் எவ்வளவு குற்றம் செய்யணும், எவ்வளவு குற்றமா தாங்க நினைத்தேனோ அதுக்கெல்லாம் மன்னிப்பு ஒரு கோடி மன்னிப்பு செஞ்சேன்.
ஒரு கோடி
கண்ணே பொன்னுருவி அடி ரத்தின பதுங்கினியே
சுவாமி
வாங்க வாங்க
மாமாயிலே மாமாயிலே மாமாயிலே
மாமாயிலே மாமாயிலே என் மாமாயிலே
கதை பத்தி உட தான் பண்ணுங்க அடி தாயாரே நீ வாடி நீ வாடி நீ வாடி
மாமாயிலே தாரினே தோமனான.
நல்ல ரத்தின
சுவாமி
இதுவரைக்கும் கண்ணே நாம் இருவரும்.
உள்ளத்திலே உண்மை அறியாத ஒருவருக்கு ஒருவர் புரிந்திருந்தோம்.
உள்ளத்திலேயும் ஆமா.
அதனாலே கண்ணே, இந்த கடைசி நேரத்தில் அம்மா இந்த சிரித்த முகத்தோடு சந்தோஷத்தோடு வெற்றியோடு போய் வாருங்கள் மன்னா அப்படி என்று ஒரு வார்த்தை சொன்னா சந்தோஷமா போவேன்.
ஆமா. என்னங்க
என்னம்மா?
தாங்கள் உருவத்தை பார்த்தோம், தாங்கள் உள்ளத்தை பார்த்தோம்,
பார்த்தால்
யாருக்காக உங்களை ஈடுகாட்ட முடியும்?
கண்ணே, பெண்களுக்கு உகந்தவன் ஆரோக்கியபுரி ஆண்டு வருகிறானே மன்மதன், அவன் ஒருவனை தவிர வேறு யாருமே அல்ல.
ஆரோக்கியம் ஆண்டு வரக்கூடியது. ஆமா, முடியாது.
அதனால
அப்பேற்பட்டு உங்களுக்கு மனைவார்கள் பெரிய மண்ண உங்கள் பிரியம் எதுவோ
கண்ணே பொன்னுருவி அது வாரும் பெண்ணே, கண்ணே வாரும் பெண்ணே, அது வந்துடுமா
ஆயிரத்தி
உன் உள்ளத்தில் இருக்கிற அன்பை பார்த்து அளவில்லாத சந்தோஷமான உன் உன் எண்ணத்தில் என்ன இருக்கிறதோ அதை கேளு.
பார்த்து ஆமா என்னங்க நீங்க உரைத்திடும் வார்த்தை நீங்க உரைத்திடும் வார்த்தை அது திருத்தமாக எத்தானுக்கு திருத்தமாக எத்தானுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை இருக்கின்றது. தெல்லும் தெளிவாக சற்றெல்லாம் புரியும்படி அது உண்மை என்ன?
என்ன ஒண்ணு எனக்கு விளங்கல, எனக்கு புரியல.
அப்படியா? கண்ணே பொன்னூரு அது அம்பூசாமி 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 அது அற்புதமே சித்திரமே.
வாங்க.
ஒரு பதுமையாகப்பட்டது எவ்வளவு அழகா தருமோ அதை போல கண்ணு ஒரு ஓவியத்தை போல வாழ்ந்திருக்கிறார்.
ஆமாம், அப்படி ம் ஆ ஆமா ஆமா.
சித்திரம் என்பது ஒரு அழகு ஓவியம். அதை போல ஒன்று உள்ளது என் உள்ளத்தில்.
ஏ
உன் வடிவத்தை பார்த்த உடனே தெரியுது.
என்னங்க சித்திரமோ என்னை சித்திரம் என்றால் ஓவியம்.
ஆமாங்க,
ஏதடா சித்திரம் என்றால் ஓவியம்.
ஆ ஓவியம் ஓவியம். ஆமா
ஓவியத்துக்கு உயிர் கொடுத்தால் அழகு.
ஆமா
அப்பேற்பட்ட அழகு வாய்ந்த மனைவி என்னையும் அறிவியா திறந்த மகனை சூக்கரை விட்டுட்டு சிங்கம் எங்க போன?
ஆமா. அது
சிங்கம் சிங்கம்
தெரியுமா? எனக்கா தெரியாது. எப்ப நம்ம தை மாத்திர தான் செய்யுங்க, அப்புறமேட்டு செய்யுங்க. நம்ம கதை பங்கம் போகிறோம். பங்கம் போகிறோம். பொட்டாசி மாத்திரை மூட்டை கட்டி பானையில் போட்டால் நம்ம கதை பங்கம். தை மாதத்துல இருந்து தான் நம்ம கதை சிங்கம்.
என்ன சொல்ற?
இது சிங்கமே.
போல.